இந்தியாவிற்கே முன்னோடி மாநிலமாக தமிழ்நாடு உள்ள நிலையில் கண்ணை மூடி காதை பொத்திக் கொண்டு பேசுபவர்களுக்கு பதில் சொல்ல முடியாது என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் புதிய பெண்களுக்கான தனியார் மருத்துவமனை திறப்பு விழாவில் தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பங்கேற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மனசாட்சி இல்லாதவர்கள் ஆளுநரை ஆதரிப்பார்கள் என்றும் மனசாட்சி உள்ள யாரும் ஆளுநரை ஆதரிக்க மாட்டார்கள் என்றும் தெரிவித்தார். இந்தியாவிலேயே முன்னோடி மாநிலமாக தமிழகம் உள்ளதாகவும் கண்ணை மூடிக்கொண்டு காதை பொத்திக் கொண்டு பேசுபவர்களுக்கு பதில் சொல்ல முடியாது என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறிய குற்றச்சாட்டுக்கு அவர் பதிலடி கொடுத்தார்.
ஆளுநரை யாராவது ஆதரிச்சா அவங்க மனசாட்சி இல்லாதவங்க தான் ஆதரிப்பாங்க. ஆளுநருடைய நடவடிக்கைகளை மனசாட்சி உள்ள யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
சார், திமுக ஆட்சியில பெரிய அளவிலான திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்படவில்லைன்னு சொல்லிட்டு நேற்று வந்து இபிஎஸ் அவர்கள் குற்றம் சாட்டினார்.
அதாவது இந்தியாவுக்கே முன்னோடியான திட்டங்களை நிறைவேற்றியிருக்கிற அரசு தான் தலைவர் தளபதியினுடைய அரசு. இந்தியாவில் எங்கேயாவது மகளிருக்கு முதன் முதலாக கட்டணம் இல்லாத பேருந்து தரப்பட்டதா? கிடையாது. அதே போல காலை உணவு திட்டம் தரப்பட்டதா? கிடையாது. அதே போல மகளிர் உரிமைத் தொகை 1000 ரூபாயை முதன் முதலாக வழங்கிய அரசு, அறிவித்த வழங்கிய அரசு எங்களுடைய தலைவர் தளபதியினுடைய அரசு. எனவே நாங்கள் இந்தியாவுக்கே முன்னோடி திட்டங்களை தந்து கொண்டிருக்கிற பொழுது எந்த விதமான திட்டங்கள் இல்லை என்று சொல்லுகின்றவர்கள், கண்ணை மூடிக்கொண்டு பேசுகின்றவர்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாது. காதை பொத்தி கொண்டு இருக்கின்றவர்களுக்கு பதில் சொல்ல முடியாது. கண்ணை திறந்து காதை பொத்தி கொண்டிருப்பதை திறந்து அவர்கள் கேட்டால் தெரியும், பார்த்தால் புரியும்.